சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணிவை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். இத்தனை காலம் நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இன்று நான் மிகவும் வேதனையோடும் மிகவும் கோபத்தோடும் உன்னிடம் பார்த்து பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவின் வாக்கை தள்ளிவிட்டு செல்லாதே. உனக்காகவே உன்னை தேடி வந்தேன். என் குழந்தையே, இன்று பார்த்தே தீர வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். என்னை தள்ளிவிட்டு சென்றால் மனவேதனையில் துடித்து போய்விடுவேன் சாயப்பா. ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையின் மீது எனக்கு அக்கறை இருக்கிறது அல்லவா? ஏதேனும் தவறு நடந்து விடுமோ என்று துடி துடித்து போய் உன்னை தேடி வந்தேன். உன் துணையின் பாதங்கள் கரைப்பட்டு விட்டது. உன்னுடைய துணையை பாதுகாத்து உன் கைகளில் உன் வாழ்க்கையை பாதுகாத்து ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்த உன் சாயப்பாவை இப்பொழுது கண்ணீரோடு வந்திருக்கின்றேன். மனம் போன போக்கில் யாரும் போகக்கூடாது. மனதை எப்பொழுதும் அவரவர் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். விதி விளையாடும் போது, தவறான வழியில் இழுத்துச் செல்லும் போது அந்த விதியை மதியால் வெல்ல வேண்டுமே ஒழிய வெறியே அழைத்த போது எல்லாம் அழைத்த இடத்திற்கு போய்விடக்கூடாது. அதற்காகத்தான் என் குழந்தையாக இருக்கும் அத்தனை பேரிடமும் சொல்வேன், புத்திசாலித்தனமாக பிழைத்து கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தையே, அலட்சியம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையையும் அழிக்கும். அந்த அழிவு என் குழந்தைகளுக்கு வரக்கூடாது என்று தான் அலட்சியத்தை விட்டுவிடு என்று அடிக்கடி நான் கூறிக்கொண்டே இருப்பேன். ஒருவரை நம்புவது நல்ல காரியம்தான், நம்ப வேண்டாம் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உன் நம்பிக்கைக்கு அவர்கள் உரியவர்களாக இருப்பார்கள் என்பதை நீ கவனிக்க வேண்டுமா? உரியவர் இல்லாதவர்களுக்கு மதிப்பு தெரியாதவர்களை நம்பி உன் வாழ்க்கையை இழந்துவிட்டு என்று இப்படி தன்னந்தனியாக நிற்கிறேன் என்று அழுதால் என்ன செய்வது குழந்தையே? வாழ்க்கை உன்னுடையது, வாழ்க்கை உன்னுடையது, முடிவு உன்னுடையதாக இருக்க வேண்டும். அந்த முடிவு உனக்காகதாக இருந்தால் கட்டாயம் எந்த நிலையிலும் உன்னோடு இருந்து நான் செயல்பட்டு உனக்கான நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். நேர் வழியில் இருக்க வேண்டும் என்பதை விரும்பும் உன் சாயப்பா, எந்த நேர்மறையாக உன் துணை செய்த காரியம் எனக்கு பிடிக்கவில்லை, வருத்தத்தை கொடுத்து விட்டது. அவரின் கால்கள் அசுத்தம் அடைந்ததை பார்த்து வேதனை அடைந்தேன், துக்கம் அடைந்தேன், கண்ணீர் விட்டேன். அந்த வேதனையை குறைக்க வேண்டும் என்று உன்னை தேடி எப்பொழுதும் வந்திருக்கின்றேன்.
போகக்கூடாத இடத்திற்கு சென்று என் கால்களை அசுத்தப்படுத்தி கொண்டு வருகிறார் உன் துணை. ஒருவரின் பேச்சை கேட்டு செல்லக்கூடாத இடத்திற்கு சென்று விட்டார். இப்பொழுது உன் துணை அசுத்த கால்களோடு இருக்கிறார். என் குழந்தையே, நேர்மையற்ற வழியில் உன் துணை நடக்க ஆரம்பித்திருக்கிறார். எனக்கு இது சிறிதளவு கூட பிடிக்கவில்லை. உன் துணையை கட்டாயம் நான் திருப்தியாக்குவேன். அடிபட்டால் தான் திருந்துவேன் என்று நினைத்தால் அடி கூட கொடுக்க நான் காத்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையை சரியாக வேண்டும். அதற்கு உன் துணை அடிபட்டு திருந்த நான் தயாராகி விட்டேன். கலங்காதே, தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.